ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கட் பண்ணதை வந்து நம்ம வந்து எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறோங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பானுக்கு, சரிங்களா? அதை வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு பாருங்கள். அடியில் வந்து நம்ம மேல் துணி தான் வெட்டியிருக்கிறோம், கீழ் துணி வெட்டலை. அது உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் வந்து மேலே வச்சு தைக்கிறேன். இப்படி தான் தைக்க வேண்டி வரும். அதனால் வந்து நீங்கள் வந்து இது ஒரிஜினலுங்கிறது ஒரிஜினலோட அளவு வந்து மேலே இருக்கிறது, கீழே வந்து பார்த்திங்கன்னா நார்மல், சரிங்களா? இந்த சுடிதாராக இருந்தாலும் சரி ப்ளவுஸாக இருந்தாலும் சரி இப்படி தான் வரும். அதனால் வந்து ஒரிஜினல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது, சரிங்களா? அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து மேலே வச்சு இந்த தையல் ஓரத்தில் ஒரே மாதிரி அடித்து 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 பழகிக்கிங்க. இந்த மாதிரி அடித்து அடித்து பழகுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸாக இருந்தாலும் சரி சுடிதாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு நெக் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்க. இது பாருங்கள், பானுக்கு வந்து நம்ம மேலே ஒரு தையல் போட்டுருக்குறோம். இந்த முனையில் கத்திரியில் வந்து சரியாக வெட்டலைன்னா கூட இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிற எக்ஸாம்பிள், அந்த முனையில் வந்து பாயிண்ட் வரலன்னா இந்த சின்ன கத்திரியில் விட நீங்கள் வந்து பாயிண்ட் அழகாக போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து பெருசாக வெட்டிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த முனையை அந்த சின்ன கத்திரியில் வச்சு நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு பாருங்கள், மேலே டேபிளில் போட்டு இந்த மாதிரி மூணு பக்கமும் இருக்குது பார்த்தீங்களா, மூணு பக்கம் நகத்தில் வந்து கீறி விடுங்க. கீறி விட்டிங்கன்னா படிமானம் அந்த இடம் வந்து உட்காரும், புரியுதுங்களா? உட்காந்துரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்ததுக்கப்புறம் அதை வச்சு மேலே வந்து ஒரே ஒரு தையல் போட்டால் போதும். இப்போதைக்கு நீங்கள் வந்து மேலே வந்து ரெண்டு தையல் போடணுங்கிறதுல இப்போதைக்கு இது வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டு போட்டு பழகுனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து வந்துடும். பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே ஒரே மாதிரி அந்த பக்கம் அடிக்கிறோம். இந்த கரெக்டாக அந்த துணி ரெண்டு துணியும் ஒரே மாதிரி எடுத்து வச்சு இந்த மாதிரி அடித்து அடித்து பழகுங்க. இந்த மாதிரி அடித்து அடித்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்கள் அடிச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் சரி சுடிதார் தைக்கிறதா இருந்தாலும் சரி ஒரே மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்கள், பானுக்கு அழகாக வந்து வந்துருக்கு. நம்ம கட் பண்ணதை வச்சு மேலே வச்சு கீழே ஒரு துணி கொடுத்து அப்படியே அடிக்கிறோம். சரி, புரிஞ்சுங்களா? இது பா நெக்கு முடிஞ்சு. அடுத்து ரவுண்ட் நெக்கு பாருங்கள், இது யூ மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இது நம்ம யூ ரவுண்டுங்கிறது நம்ம அப்புறம் அது ஐடியா பண்ணிடலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியறதுக்காக தான் இப்போ வந்து வெட்டியிருக்கிறேன். இதை பார்த்துங்க, அப்படியே வந்து இதையும் வந்து மேலே வந்து கீழே வேறு துணி, மேலே வந்து நம்ம ஒரிஜினல், சரிங்களா? அந்த ஒரிஜினல் அப்படியே பாருங்கள், நான் எப்படி வளைச்சி அடிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் அடிச்சு அடிச்சு பழகிங்க. பார்த்தீங்களா? அப்படியே வச்சு வச்சு மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அடிச்சிங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ஓரமாக தையல் வெட்டிடாங்க. இந்த துணி ஓரத்தில் அப்படியே ரவுண்டாக அழகாக வெட்டிகிட்டே வாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒன்று போல் அப்படியே வெட்டிகிட்டே வாங்க. வெட்டிட்டு என்ன பண்ணுறீங்க, இதுவும் அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா திருப்பி வச்சு நகத்தால் அப்படியே கீறி விட்டிங்கன்னா, அப்படியே இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா அந்த இடம் வந்து அப்படியே அமுந்திக்கும். நம்ம தைக்கிறதுக்கு அந்த இடம் வந்து கரெக்டாக வந்து துணி வந்து மேலே எங்கேயும் போகாமல் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அப்படியே இழுத்து விட்டுட்டே வாங்க. இழுத்து விட்டிங்களா, அப்படியே வந்து திருப்பி போட்டு இது வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸில் தைக்கும்போது உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அதாவது கொஞ்சம் துணியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இது நம்ம சின்ன சின்ன பிட்டுங்களை தைச்சி போகிறதுனால இதுதான் வந்து ஈஸியான ஒரு முறை, புரிஞ்சுங்களா? பாருங்கள், அப்படியே வச்சு ஒரே மாதிரி அப்படியே வளைச்ச மாதிரி அப்படியே அடிச்சுட்டு வாங்க. பாருங்கள், நான் எப்படி கை கொண்டு போகிற பாருங்க, அப்படியே வளைச்ச மாதிரி எல்லாமே வந்து விரலில் தான் இருக்குது.
அதனால் வந்து நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடித்து அடித்து பழகுனீங்கனாவே உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும். யார் கேட்டாலும் என்ன ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும். பாருங்கள், ரவுண்டு அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தைச்சி பழகிங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து வேறு ஒன்று எடுப்போம். இந்த மாதிரி ஒன்று ஒன்று 5 கழுத்து பக்கம் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு மேலே மேலே வச்சு துணி தைக்கிற மாதிரி ஒரு விதமாகவும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு 5 விதமான கழுத்து வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸுங்களுக்குலாம் வந்து அழகாக வந்துடும். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி கரெக்டாக அந்த கார்னர்கிட்ட கரெக்டாக வந்து நிறுத்திங்க. கரெக்டாக ஊசிட்டு அப்படி நிறுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வரும். இந்த மிஷினால் இல்லை, உங்களுக்கு வந்து பெடல் மிஷின் தான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நிறுத்தி ஸ்டாப் பண்ணி கரெக்டாக அப்படி தைச்சிருங்க. அதே மாதிரி பாருங்கள், கரெக்டாக அந்த இடம் வந்து அழகாக கரெக்டாக வெட்டிடுங்க. கார்னர்லாம் கரெக்டாக வெட்டிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கத்திரி எடுத்து நீங்கள் வந்து இந்த கார்னரில் வந்து அதாவது தையலை வெட்டிடாமல் இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த கார்னருக்கு தெரியுது பார்த்திங்கன்னா, இந்த கார்னர்கிட்ட கரெக்டாக தையல் ஓரமாக, அதாவது தையலை வெட்டிடாமல் தையல் ஓரத்தில் கரெக்டாக ஒரு எம்எம் வரும்னு வச்சுங்களேன், அந்தளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டு பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான் நகத்தை வந்து அந்த இடத்துல வந்து படிமானம் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு வந்து உட்காந்துக்கும் அந்த இடம். அப்படியே நம்ம வந்து திரி போட்டு அது ஒன்று போல் ஒன்றா வச்சு இப்படியே அடிச்சுட்டே வரலாம். இதே மாதிரி அடிக்கடிக்கு பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும். பாருங்கள், அந்த இடம் வந்து கரெக்டாக கார்னர் வந்து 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 திருப்பி திருப்பி இதே மாதிரி நீங்கள் நிறையா வந்து வெட்டி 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 தைச்சி தைச்சி பழகிக்கணும். நான் இது ஒன்று நான் தைச்சிட்டேன் எனக்கு வந்துருச்சுன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நிறையா நீங்கள் தைச்சி தைச்சி அந்த ஃபினிஷிங்காகவே நீங்கள் தைச்சி தைச்சி கொண்டு வந்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எது தைக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் அசால்ட்டாக தைச்சிருவீங்க. பார்த்தீங்களா? இது டைமண்ட் நெக்கு. இப்போ ஒன்று ஒரு கழுத்து ஒரு மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு ஒரு 4-5 நெக்கு மட்டும் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டு எப்படி தைக்கிறதுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து we neck சரிங்களா? இது வந்து உங்கள் ப்ளவுஸ்லேயும் சரி சுடிதார்லேயும் சரி கொஞ்சம் அகலம் மட்டும் வேறு மாதிரி வெட்டுற மாதிரிலாம் வரும். அது உங்களுக்கு வந்து போக போக அதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் புரியும் உங்களுக்கு. அதனால் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் நார்மலாக வெட்டி வச்சு கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதை உங்களுக்கு பார்த்துங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இப்படி தான் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த கை வந்து உங்களுக்கு செட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வேஸ்ட்டு பிட்டுங்களை போட்டு போட்டு உங்களை வந்து வெட்டி தைக்க சொல்கிறேன். பாருங்கள், அந்த கார்னரில் லைட்டாக ஒரு வெட்டு வெட்டிடுங்க கொஞ்சம். இதுவும் அதே மாதிரி பாருங்கள், நகத்தில் வந்து ஒரு இழு இழுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல துணி தூக்காமல் அப்படியே உட்காந்துக்கும். நம்ம வச்சு மிஷினில் வச்சு தைக்கிறதுக்கு நம்ம அழகாக இருக்கும். இது வந்து வேறு மாதிரி 2-3 விதமாலாம் தைக்கலாம். அது வந்து நம்ம இந்த ப்ளவுஸ்லாம் தைப்போம் தெரியுங்களா, அந்த மாதிரி டயத்தில் வந்து உங்களுக்கு அது சொல்லித்தரேன். ஏன்னா இதுதான் வந்து மெயினாக இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நல்லா பாருங்கள், கரெக்டாக வந்து கார்னர் வச்சுங்க. கார்னர்கிட்ட கரெக்டாக நிறுத்திங்க. அப்படியே நிறுத்தி அப்படியே அழகாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்று போல் ஒன்றா அப்படியே அடிச்சுட்டே வாங்க.
அடிச்சிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், வி அழகாக இருக்குது. எக்ஸ்ட்ரா துணி வந்து நான் எக்ஸ்ட்ரா தான் கீழ் துணி வச்சுருக்கிறேன். நீங்கள் அது என்ன எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து நம்ம கழுத்து நம்ம தைச்சி தைச்சி தான் பழகுறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து அது வந்து ஒரே மாதிரி வந்து நீங்கள் தைச்சி தைச்சி பழகணுங்கிறத பாருங்கள். இது ஒரு மாடல் கழுத்து, சரிங்களா? இது வந்து பேசிக்காக வர மாடலு. கழுத்து நிறைய மாடல் இருக்குது, ஏகப்பட்ட மாடல் இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு அந்தளவுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு பேப்பர் கேன்வாஸ் இருக்குது. இந்த பேப்பர் கேன்வாஸ் வச்சு தான் தைக்கணும். அது எல்லாமே வந்து நீங்கள் இதை ஃபஸ்ட்டு பழகிட்டிங்கன்னா, பழகி உங்கள் கையெல்லாம் செட் ஆகிடுச்சு அப்படின்னா தான் நம்ம வந்து அடுத்த இது லெவலுக்கு போக முடியும். அதனால் வந்து மெயினாக வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தைச்சி தைச்சி பழகிக்கிங்க. இதுக்காக நீங்கள் போய் ஒரு வேஸ்ட்டு, அதாவது வேஸ்ட்டு ஏதாவது நீங்கள் கடையிலையோ இல்லையா அந்த கம்மி ரேட்லலாம் பார்த்தீங்கன்னா லைனிங் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி வாங்கியோட பண்ணலாம். இல்லை உங்ககிட்ட வந்து வீட்டில் வந்து இந்த சேரீ, காட்டன் சேரீ எடுத்து மெயினாக வந்து காட்டன் வந்து ட்ரை பண்ணுங்கள். அந்த காட்டன் சேரீயில் தான் நீங்கள் தைக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் எடுத்தோன்னா அந்த சில்க் காட்டன்லாம் இருக்கும் அந்த மாதிரி, அப்புறம் கொஞ்சம் வள வளன்னு இருக்கும், அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. இந்த ரேஷன் கடையில் கொடுக்குற புடவைகள் அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும், ஓரளவுக்கு செட் ஆகிடும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற துணி ஏதாவது வேட்டி கீட்டி காட்டன் லுங்கி அந்த எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சு வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி தைச்சி பழகலாம். நீங்கள் புதுசாக தான் வாங்கணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டு துணியில் வச்சு வச்சு நல்லா தைச்சி கரெக்டாக இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் தைச்சி பழகிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய அந்த மாதிரி ஒரே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 50வது நீங்கள் தைக்கணும். தைக்க தைக்க தான் உங்களுக்கு வந்து கை செட் ஆகும். மெயினாக வந்து அதுதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பழகிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எதையும் வந்து நீங்கள் நோட்டில் என்ட்ரி பண்ணவோ எழுதவோ எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. எக்ஸ்பீரியன்ஸு தான். புரியுதுங்களா? பார்த்தீங்களா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு கணக்கு, புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். அடுத்த ஒரு நெக்கு இங்கே பாருங்கள். அடுத்து வந்து இது வரைக்கும் நம்ம தைச்சது எல்லாமே மேலே மேலே வச்சு வந்து அதாவது நம்ம வச்சு தைச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து தான் இப்படி தான் வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த ஏற்கனவே வந்து இந்த துணி வந்து நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கிறேன். அதாவது இந்த மேலே வச்சு தைக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நான் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 1.25 இன்ச்சு மாதிரி கிராஸில் போட்டு வெட்டியிருக்கிறேன். அந்த கிராஸில் வந்து வெட்டினது வந்து நீங்கள் ஏற்கனவே போன வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வந்து நம்ம வந்து வெட்டி ஒரே மாதிரி வெட்டி வச்சுட்டு கிராஸில் வெட்டி வச்சுட்டு இங்கே பாருங்கள், அந்த கார்னர் இந்த கார்னரில் வந்து பாருங்க எல் மாதிரி அப்படியே இந்த மேல் துணியை மட்டும் மடக்கி விடணும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அப்படியே அந்த கார்னர் வந்து கிட்ட கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்க இப்படி வச்சுட்டு அப்படியே பாருங்க மடக்கி விடணும். புரிஞ்சுங்களா? அந்த மடக்கி விட்டுட்டு அப்படியே அதை ஏதோ ஒரு பக்கம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே கரெக்டாக அந்த மிஷின் அந்த ஊசி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட நிறுத்திட்டு அப்படியே திருப்பிக்கணும். திருப்பி அதை அப்படியே ஒன்று போல் ஒன்றா அப்படியே அடிச்சுட்டு வாங்க. அடிச்சிட்டுங்களா? இப்போ வந்து கத்திரி எடுத்து அதை வெட்டிடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த 3 கார்னரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்க கத்திரியில் அப்படியே லைட்டாக வெட்டுங்க. நீங்கள் அந்த பெரிய கத்திரியிலே வெட்டலாம், பெருசாக போட்டுருவீங்கிறதுக்காக உங்கள் சின்னதில் சொல்கிறேன். இல்லை நீங்கள் அதில் போடுறதுனாலும் போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தெரியணுங்கிறதுக்காக அந்த சின்னதில் போடுறாங்க. பாருங்கள், இந்த பக்கம் தள்ளி விட்டு அதில் மேலே ஒரு தையல் போடணும். அதில் போட்டுட்டு அந்த கார்னர்கிட்ட வந்து துணியை அந்த பக்கமாக எடுத்து விடணும். துணி வந்து அந்த பக்கம் போயிடணும். பார்த்துங்க, மேலே வச்சு தைச்ச துணி அந்த பக்கம் போயிடணும், கீழே இருக்க துணியும் மேலே போயிடணும். புரிஞ்சுங்களா? மேலே போயிட்டு கரெக்டாக அந்த இடம் வந்து கார்னர்கிட்ட வந்து துணியை அந்த பக்கம் இழுத்து விட்டு அப்படியே மேலே இந்த துணி போட்டு வாங்க. இந்த கிரே கலர் வருது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் தையல் போடணும், மஞ்சளில் போட்டுறக்கூடாது. அப்படியே ஊசி இடம் மாதிரி அப்படியே போடுங்க, ரொம்ப தள்ளி போட்டுறாங்க. போட்டுட்டிங்களா, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நீங்கள் எம்மிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், புரிஞ்சுங்களா? இது வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு இப்படி தான் வரும். அதனால் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இது வந்து அப்படியே வந்து நம்ம வந்து எம்மிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து நான் உங்களுக்கு வந்து தையல் போட்டும் ஒரு சிலர் கேட்பாங்க, நீங்கள் தையல் போட்டு வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், புரிஞ்சுங்களா? எம்மிங் வேண்டாம் இப்போதைக்கு வந்து நீங்கள் தையலோடு போட்டுங்க. ஏன்னா இது வந்து எம்மிங் பண்ணுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ப்ளவுஸுக்கு வந்து பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து வேணான்னு சொல்லுவாங்க. இது மேலே வந்து லேஸ் வச்சு தைக்கிற மாதிரிலாம் அந்த மாதிரி வரும்போது நீங்கள் அந்த மாதிரி அப்படியே மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். அதாவது ஒரு 1/4 இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி கேப் விட்டு நீங்கள் அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். இல்லை 1/2 இன்ச்சும் போடலாம், அது நம்ம இஷ்டம் தான். ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நம்ம எப்படி வேணால் இது பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்கும் போது இது வந்து தேவைப்படும். உங்களுக்கு வந்து ரெண்டு விதமாக சொல்லிக்கிறேன். ஒன்று துணியை வச்சு இவங்க வந்து தைக்கிற மாதிரியுமே சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா we neck, பாருங்க, வி வச்சு அடிக்கிறோம். இதையும் பாருங்கள் எப்படி தைக்கிறதுங்கிறது. அதே மாதிரி வச்சு ஓரமாக அப்படியே அடிச்சிட்டாங்க. டபுளாக துணியை கொடுத்துருக்குது. இது வந்து கிராஸில் தான் வெட்டி வச்சிருக்குது. திரும்ப சொல்கிறேன், கிராஸ்லேயே வெட்டி வச்சுங்க. ஸ்ட்ரைட்லேயும் வெட்டலாம். ஸ்ட்ரைட்டில் வந்து அது ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு தேவையில்லை. இது வந்து கிராஸில் நீங்கள் வெட்டி வச்சுட்டு இங்கே பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு புரியும். அந்த கார்னர் வந்து கரெக்டாக இப்படி மடிச்சு விட்டு அந்த இடத்துல வந்து திருப்பி அப்படியே அழகாக அப்படி திருப்புங்க. திருப்பிட்டிங்களா, அப்படியே வச்சு ரெண்டு துணியும் ஒரே மாதிரி வச்சு அடிச்சுட்டு வாங்க. இந்த லந்தில் போகாமல் ஒரே மாதிரி வச்சுட்டு அடிச்சுட்டே வாங்க. அப்படியே உங்களுக்கு பார்த்தாவே புரிஞ்சிருன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டி விட்டு பாருங்கள், அந்த கார்னர்கிட்ட கரெக்டாக லைட்டாக தையலை வெட்டிடாமல் லைட்டாக வெட்டி விடுங்க. வெட்டிட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பக்கமாக தள்ளி விசிற தள்ளி விட்டு நம்ம வந்து அந்த கிரே கலர் மேலே அப்படியே ஊசி தையல், ஊசி இடம்பாங்க, இந்த ஊசி இடம் மேலே அப்படியே ஓரமாக அப்படி தையல் போடுங்க. இந்த கார்னர்கிட்ட கரெக்டாக வந்து திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு அப்படியே திருப்பி அப்படியே அடிச்சு விடுங்க. இது வந்து இந்த மெத்தட் வந்து உண்மையாக சொல்கிறாங்க. நீங்கள் என்ன எந்த அளவுக்கு சொன்னாங்களாங்கிறது நான் அடுத்தவங்களை நான் கம்பேர் பண்ணலை. இதெல்லாம் நீங்கள் பண்ணுனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து லயன் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. லயன் ப்ரொடக்ஷனில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அடித்து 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 பழைய பழைய அவங்க வந்து ரொம்ப எல்லா வேலையும் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் பார்க்கணும். பார்த்து நீங்கள் இதே மாதிரி ஒன்றாவே தைச்சி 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 நிறையா ஏகப்பட்டது நீங்கள் தைக்கணும். வீணா வீ அவ்வளோதான் முடிஞ்சது, வீ முடிஞ்சது. அடுத்தது வேறு ஒரு பாருங்கள், இது வேறு ஒரு மாடலு. இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, டபுள் வச்சு அடிச்சது அதே தான், சேம் தான். அதில் வந்து நம்ம டபுள் துணி வச்சு திருப்பி அப்படியே அடித்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பைப்பிங் வச்சு அடிக்கிற மாதிரி வரும், எம்மிங் வரும். அந்த மாதிரி வந்து 2-3 விதமாக எப்படி வேணாலும் ஒரு பைப்பிங் வரும். அதனால் வந்து எப்படி வேணாலும் வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வந்து அப்படி ஒன்று இப்படி ஒன்று உங்களுக்கு ரெண்டு விதமாக தைச்சி காட்டுறேன். அப்போ தான் வந்து இது வந்து உங்களுக்கு தைக்க தைக்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். நல்லா பார்த்துங்க. மேலே வச்சு அப்படியே அதே மாதிரி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அந்த வளைவு வந்து எடுத்து வச்சு ஒன்று மேலே வச்சு அந்த கரெக்டாக அந்த கார்னர்கிட்ட துணியை மடக்கி விட்டு மேல் துணியை பார்த்தீங்களா மடக்கி விட்ட மாதிரி அப்படி வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக வரும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்க.
தைக்க தைக்க உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டு ஒன்று மட்டும் தைச்சிட்டு மட்டும் விட்டுறாதீங்க. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுக்கு வந்து ஒரு 100ஆவது நீங்கள் தைக்கிற மாதிரி வரும். ஒரு கணக்குக்காக சொல்ல வரோம் உங்களுக்காக. நீங்கள் அப்படியே தைச்சி தைச்சி ஏகப்பட்ட நீங்கள் தைச்சி தைச்சி பழகுங்க. ஏன்னா வேஸ்ட் ஆகுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேஸ்ட் அதுக்கு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏதாவது புடவைங்க சேரீங்க ஏதாவது எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி பாருங்கள். இதுவும் வந்து கார்னரில் வந்து அரைக்காத்து மாதிரி போட்டுங்க. அது மாதிரி கரெக்டாக லைட்டாக அரைக்காத்து போட்டு விட்டு அந்த தையலில் வெட்டியெல்லாம் பார்த்துங்க. இதுவும் அதே மாதிரி தான் பார்த்துங்க. துணியை வந்து இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு அது மேலே ஊசி எடை போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறையா தைச்சி தைச்சி பழகுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஒரு நான் நல்லா டெய்லர் ஆகிறதுங்கிறது கண்டிப்பாக வந்து எந்த வித பிரச்சனையும் வராமல் உங்களுக்கு வந்து நல்லா வரும். இது வந்து நீங்கள் பழகணும். மெயினாக வந்து பொறுமையாக நீங்கள் இதெல்லாமே ஹேண்டில் பண்ணி நல்லா தைச்சி இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மைண்ட் செட்டே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ் என்ன வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு அசால்ட்டாக எந்த நெக்காக இருந்தாலும் நீங்கள் தைக்கிறதுக்கு கை வரும். மெயின் வந்து ஃபினிஷிங் நீட்டாக உங்களுக்கு வரும். மெயினாக அதை வந்து மெயினாக பார்த்துங்க பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ நான் தைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது எல்லாமே எம்மிங்கும் வைக்கலாம், நம்ம தையலும் போடலாம். லேஸ் ஒரு சிலர் வச்சு மேலே தைங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் வச்சு மேலே வச்சு தைக்கிறதாலும் இந்த மாதிரி தைச்சிக்கலாம். இல்லை எனக்கு எம்மிங் தான் வேணும் அப்படின்னாங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு வந்து எம்மிங் பண்ணாலும் இந்த கழுத்து வந்து நம்ம இப்போ பாருங்கள் தையல் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் எம்மிங் பண்ணாலும் இருக்கும். ஏன்னா இதில் தையல் தெரியும், அதில் தையல் தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் வந்து ஒன்று ஒன்று தைச்சி காட்டுறேன் பார்த்தீங்களா. அவ்வளோதான். இது வந்து நார்மல் ப்ளவுஸில் இது எல்லாமே வரும். சுடிதார்லேயும் இந்த மாதிரிலாம் வரும். நார்மல் சுடிதாரில் பார்த்தீங்களா அதில் எல்லாமே வரும். ஒரு மாடல்லாம் நிறையா இருக்குது உங்களுக்கு இந்த சுடிதார்லலாம். அது வந்து நம்ம அப்புறம் லைனாக நம்ம எல்லாமே பார்த்துட்டே வரலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து எல்லாமே தெரிஞ்சிக்க முடியாது. மெயினாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ஒன்றா தைச்சி தைச்சி பழகுனீங்கன்னா மட்டும்தான் இது எல்லாமே வரும். இதையும் பாருங்க. பாருங்கள், பானுக்கு ஏற்கனவே ஒரு பானுக்கு வந்து நம்ம தைச்சி காட்டியிருக்கிறோம். இந்த துணியை வச்சு அடித்து இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நார்மல் ப்ளவுஸில் இந்த மாதிரி தான் வரும். புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா அந்த கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கிட்ட அங்கிட்டு இழுத்துட்டு போகாது, பெருசு வராது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க. மெயினாக அந்த மாதிரி தைச்சி தைச்சி பழகினாவே நெக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நெக்கு தொங்குதுமாங்க, இழுக்குதுமாங்க, கழுத்து பெருசாக வருதுமாங்க, அந்த மாதிரி பிரச்சனையே வராது. இந்த மாதிரி நல்லா டபுள் துணியாக கொடுத்து நல்லா ஸ்டிப்பாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதுவும் அதே மாதிரி துணியை வந்து அந்த பக்கம் இழுத்து விட்டு மேலே அதை அந்த ஊசி தையலுமாங்க, அதை போடுங்க. அப்படியே உங்களுக்கு புரியுங்கிறத சொல்கிறேன், அப்படியே பார்த்துங்க. இந்த காரணக்கிட்ட அப்படி துணியை வந்து இந்த பக்கம் எடுத்து விட்டு அப்படியே மேலே தையல் போட்டே வாங்க. போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் பாருங்கள். கரெக்டாக அந்த எட்ஜிட்டை வந்து நல்லா திருப்பிக்குங்க. திருப்பி அப்படியே ஒன்று போல் ஒன்று போல் அடிச்சுட்டே வாங்க. அடிச்சிட்டிங்களா? இப்படி பார்த்துங்க. இதுவும் அதே மாதிரி தான். எம்மிங் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து அழகாக வந்துடும். அந்த எம்மிங் பண்ணால் என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வந்து தையல் போட்டு போட்டு காட்டுறேன். இந்த தையல் போட்டு போட்டு நீங்களும் பழகிக்கிங்க. எம்மிங் தான் பண்ணணும் இல்லை தையல் தான் போடணுங்கிறதுல நீங்கள் தையல் போட்டு போட்டு பழகிங்க. நீங்கள் வந்து மேட்சிங் நூல் கரெக்டாக போட்டு தையல் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். ஏன்னா எம்மிங் வந்து ஒரு சிலர் போயிடுது போயிடுதும்பாங்க. அதனால் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், வந்து இது ஒரு பார் நெக் மாதிரி, புரிஞ்சுங்களா? இது வந்து அவ்வளோதான் நார்மல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், you neck. இது வந்து உங்களுக்கு வந்து வேறு மாதிரி சொல்கிறேன். அதாவது பைப்பிங் வைக்கிறதும்பாங்க. அதே துணியில் பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் வச்சு அதே கண்டிஷன்லேயே அடிங்க. ரொம்ப ஒரு 1/4 இன்ச்சுங்கிற மாதிரி தான் பிடிக்கணும், ரொம்ப பிடிச்சிடாங்க. அப்படியே டபுள் துணியாக வச்சு அப்படியே ஒன்று போல் அப்படியே வளைச்சி அப்படியே அடிச்சுட்டு வாங்க. மேல் துணியை மட்டும் இழுத்து நீங்கள் லைட்டாக இழுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழ் துணி வந்து இழுக்காமல் அப்படியே அடிச்சுட்டு வாங்க. இது வந்து சிங்கிள் துணியாக இருக்கனால வந்து உங்களுக்கு வந்து லைனிங் விட்டு அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த நார்மல் துணியில் அந்த காட்டன் துணி கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். ஆனால் இது வந்து லைனிங் துணிங்கனால நம்ம வந்து கொஞ்சம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தைக்கிற முறை எப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். பைப்பிங் இப்படி தான் தைக்கணும், புரிஞ்சுங்களா? அப்படி எடுத்து விட்டு பாருங்கள், உள்ளே அப்படி மடக்கி அழகாக வந்து பண்ணணும். அதாவது தையல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துங்க, இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் ஒதுக்கிட்டு இந்த துணியை அந்த பக்கம் மடக்கி அப்படியே சின்னதாக, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், சின்னதாக அப்படியே மடக்கி விட்டு அப்படியே அந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தையல்னா அந்த சென்டர், அந்த கிரே கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் போடணும் தையல். அதாவது பார்க்கறதுக்கு தையல் தெரியவே தெரியாது, அந்த மாதிரி போடணும். அப்போ தான் வந்து இது வந்து பைப்பிங் சொல்லுவாங்க. இந்த பைப்பிங் முறையும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா இவ்வளவு சொல்லிட்டேன், இதுவும் வந்து மெயினாலாம் கேட்பாங்க, திடீர்னு நான் எம்மிங் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எம்மிங் வந்து தேவையில்லாதவங்களுக்கு ரவுண்ட் நெக் you neck வந்து இந்த மாதிரி பைப்பிங் வைக்கலாம், நெக்லஸ் கழுத்துக்கும் வைக்கலாம். இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு பழகிங்க. பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னா இது பைப்பிங் வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடிதாராக இருந்ததுன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி வரும், புரிஞ்சுங்களா?